முருகப்பெருமானுடைய திருநாமங்களில் ஒன்றான சுப்பிரமணியம் அப்படிங்கிற பெயர் தமிழக மக்களிடையே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பெயர். ஒரு ஊருன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாலு சுப்பிரமணியமாவது இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பெயரில் ஒரு பிரச்சனை இப்போ அது என்ன அப்படின்னா, சுப்பிரமணியம்ங்கிறது பிராமணர்களை ரட்சிப்பவன் அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. உண்மையில் அந்த பெயருடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிராமணர்களை ரட்சிப்பவன் அர்த்தம் அதில் கிடையவே கிடையாதுங்க. பிரம்மத்தை ரட்சிப்பவன் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். பிரம்மம் அப்படின்னா உயர்வான ஞானம், உயர்ந்த ஞானம், தெளிந்த ஞானம்னு அர்த்தம். அந்த ஞானத்தை ரட்சிக்கக்கூடிய மூர்த்தியாக, ஞானமூர்த்தியாக, பிரம்மமூர்த்தியாக இருக்கிறார் முருகப்பெருமான். அப்படிங்கிறதுனால தான் முருகனுக்கு சுப்பிரமணியம்னு பெயர் ஏற்பட்டதே தவிர பிராமணர்களை ரட்சிப்பவன்கிற அர்த்தத்தில் கிடையாது. இது யாரோ தவறான புரிதலில் சொல்லப்பட்ட அர்த்தமே தவிர உண்மையான அர்த்தம் பிரம்மத்தை ரட்சிக்கக்கூடியவன் அப்படிங்கிறது தான் இந்த திருநாமத்துடைய அர்த்தம்.